Hi friends, welcome to Aamina's Samayal. Today நம்ம சமையல் பார்த்தீங்கன்னா முட்டைகோஸ் வச்சு ஒரு அருமையான evening snacks recipe தான் ஃப்ரெண்ட்ஸ் பண்ண போகிறோம். இது கூட பார்த்தீங்கன்னா டீயோ காஃபியோ வச்சு சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். வீட்டில் முட்டைகோஸ் மட்டும் இருந்தால் போதும், டக்குன்னு இந்த முட்டைகோஸ் பக்கோடா ரொம்ப ஈஸியாகவே ஹெல்த்தியாகவே எப்படி செய்யலாம்னு வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோவில் போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே பார்க்கணும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மிக்சிங் பவுலில் ஒரு கப் அளவுக்கு பார்த்திங்கன்னா முட்டைகோஸை பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன், அதில் சேர்த்திக்கலாம். ஒரு கப் கடலை மாவு, அரை கப் அரிசி மாவு, இது கூட ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கிறது, ஒரு சின்ன துண்டு இஞ்சி பார்த்திங்கன்னா துருவி வச்சுருக்கோம், அது இதில் சேர்த்திக்கலாம். கூடவே அஞ்சு பல்லு பூண்டு, அதையும் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி துருவி வச்சுருக்கேன், சேர்த்திக்கலாம். பொடியாக நறுக்கின கொத்தமல்லி தழைகள், கூடவே பார்த்திங்கன்னா ரெண்டு பச்சை மிளகா பொடியை கட் பண்ணி வச்சுருக்கலாம், அது இதில் ஆட் பண்ணிடுவோம். கூடவே பொடியாக நறுக்கின கருவேப்பிலைகள், இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், இது கூட கரம் மசாலா தூள் ஒரு டீஸ்பூன், தேவையான அளவுக்கு சால்ட்டு சேர்த்துட்டு இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குவோம். கொஞ்சமாக தண்ணி தெளிச்சிட்டு இந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா நான் நல்லா பிசைஞ்சு எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா திக்னஸாக இருக்கணும். பொரிக்கிறதுக்கு கடாயில் எண்ணெய் ஊற்றிருந்தேன், எண்ணெய் பார்த்திங்கன்னா காஞ்சிருச்சு. இப்போ இதில் சின்ன சின்ன பீசஸ்லாம் நம்ம பக்கோடா சைஸுக்கு போட்டுக்கலாம். தண்ணி அதிகமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உதிரி உதிரியாக வந்துடும். அதனால லைட்டாக தண்ணி தெளிச்சிட்டு இந்த மாதிரி போடும்போது பாருங்கள் நமக்கு எவ்வளோ சூப்பராக வந்துட்டுருக்குன்னு பாருங்கள். இப்போ இதை சேர்த்து எண்ணெயில் சேர்த்துனதுமே ஃப்ளேம் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். அப்போ தான் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு முட்டைகோஸ்லாம் பார்த்திங்கன்னா உள்ளுக்குள்ளே நல்லா குக் ஆகும். போட்டதுமே திருப்பி போட வேணாம், ஒரு ரெண்டு நிமிஷம் கழிச்சிட்டு நீங்கள் திருப்பி போடுங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு பார்த்திங்கன்னா நம்ம முட்டைகோஸ் பக்கோடா போட்டு எடுத்துட்டோம் பாருங்கள். ஆயிலெலாம் குடிக்காமல் உதறாமல் நல்லா சூப்பராக வந்துருக்கு பாருங்கள். இப்போ இது நம்ம எண்ணெயிலேருந்து எடுத்துடலாம். மீதி இருக்கிற மாவை இதே மாதிரி நம்ம போட்டு எடுத்துக்கலாம். கடைகளில் கூட இந்த மாதிரி டேஸ்ட்டாகவும் ஹெல்த்தியாகவும் கிடைக்காது. நம்ம வீட்டிலே பார்த்திங்கன்னா முட்டைகோஸ் வச்சு ஒரு அருமையான பக்கோடா ரெசிபி பண்ணியிருக்கோம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஈவினிங் டைம்ஸ் பார்த்திங்கன்னா காஃபி கூடவோ டீ கூடவோ இந்த முட்டைகோஸ் பக்கோடா வச்சு சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.